நீ சொன்ன ஆய்வு என்னன்னு தெரியுமா? கூடங்குளம் அணுவுல அதை திறக்கணுமா மூடணுமா கருத்துண்டா? மீத்தேன் எரிகாற்று எடுக்கணுமா நிறுத்தணுமா கருத்துண்டா? கச்சத்தீவு மீட்கணுமா கொடுக்கணுமா கருத்துண்டா? 20 பேர் ஆந்திரா காட்டுக்குள் சுட்டது சரியா தவறா கருத்துண்டா? எதை பற்றியும் கவலைப்படாத, எதை பற்றியும் தெரியாத விஜயகாந்துக்கு என்னடா பதவி? எதுக்குடா முதலமைச்சர் உனக்கு? யாரடா மான தமிழ் மக்களை என்னடா தெலுங்கன் முதலமைச்சரா இருந்த ஆளுவது? என்னடா ஆளுவது? சந்திரபாபு நாயுடு சந்திரசேகர விட நான் ஆற்றல் கொண்டவன், என்னை ஆந்திராவில முதலமைச்சர் ஆக்குடா பாப்போம். ஆக்கு, ரொம்ப வேணாம். ஆந்திராவை ஆளுகிற சந்திரபாபு நாயுடு, தெலுங்கானை ஆளுகிற சந்திரசேகர் ராவ், தெலுங்கானாவை ஆளுகிற சந்திரசேகர் ராவை ஆந்திர முதலமைச்சராக, ஆந்திராவை ஆளுகிற சந்திரபாபு நாயுடை தெலுங்கானா முதலமைச்சராக ஆகி காட்ட சொல். நான் அந்த தேர்தலை போட்டியிடுறேன், விளைவிக்கிறேன். ஒரே மொழியை பேசக்கூடிய ஒரு இனத்தின் மக்கள், நீண்ட காலமாக ஒரே நிலப்பரப்பில் வாழ்ந்த மக்கள் ஏற்க மாட்டேங்கிறானே. சந்திரசேகர் ராவ் சொல்றாரு, ஆந்திராவினுடைய தலைவர்களின் சிலைகள் என் நிலத்தில் இருக்காதுன்னு. அந்த உணர்வு மான தமிழ் மக்களுக்கு இல்லாது போனா என்ன செய்ய முடியும்? உனக்கு என்ன வச்சிருக்க? என்ன வச்சிருக்க? இந்த கடை வச்சு பொழைச்சுக்கிட்டு இருந்த அது சில்லறை வர்த்தகத்தில் அந்நிய முதலீடு தடுக்க துப்பு இருந்ததா? இந்த கருணாநிதி நாடாக்காரவன் இங்க சில்லறை வர்த்தகத்தில் அந்நிய முதலீடு தடுக்கிறோம், அங்க மசோதா வரும்போது கையெழுத்து போட்டு வந்துட்டான். இந்த தேர்தலை வெட்கம் இல்லாமல் சில்லறை வர்த்தகத்தில் அந்நிய முதலீட்டுக்கு அந்த தடைக்கு எதிர்த்து போராடினாரா? சொல்லுவாபம். மீத்தேன் எரிகாற்றுக்கு கையெழுத்து போட்டது யார்? இந்த கூடங்குள கல்பாக்க அணு உலை இவர்கள் ஜெயலலிதா கருணாநிதிக்கு தெரியாம என் தாய் நிலத்துக்கு வந்துருச்சா? இந்தியாவில எங்கேயுமே மழை இல்லையா? என்னுடைய நீச்சுன ஆய்வுங்கிறது என்னுடைய மேற்கு தொடர்ச்சி மலையில தேனியில தான் குடையணுமா? கேரளாவுல மழை இல்ல, ஆந்திராவுல மழை இல்ல, கர்நாடகால இல்ல, இந்தியாவில பெரிய மலை இமயமலை இருக்கு, அங்கே குடைய வேண்டியதானே? ஏன் நீச்சுன ஆய்வுனா உனக்கு என்னன்னு தெரியாது. 50 டன் எடையுள்ள வெடிகுண்டை வச்சு பேப்பாங்கிறான் மலைய. லட்சம் டன் எடையுள்ள தூசு காற்று மண்டலத்துல கலக்கும்ங்கிறான். சும்மாவே சுவாசிக்கிற காற்றுல மாசுங்கிறான், பொல்யூஷன்ங்கிறான். இந்த தூசை லட்சம் டன்னுக்கு மேல எடையுள்ள தூசை என் காற்று மண்டலத்தை கலந்து விட்டா நான் எப்படா வாழ முடியும்? ஏன் இவ்வளவு துயரங்கள் எனக்கு மட்டும் வருது? அறிவார்ந்த எனது சொந்தங்களே, என் அன்பு தம்பி தங்கைகளே, தகப்பன் இல்லாத வீடு எப்படி தட்டுக்கட்டு நிற்குமோ அப்படி தலைவன் இல்லாத நாடும் தட்டுக்கட்டு நிற்கும். அதான் அதுக்கு காரணம்.
இந்த அணுவுல கேரளாவுக்கு தான் வந்துச்சு. போய்க்க போய்க்க எடுத்துக்கிட்டுட்டான். காரணம் என்ன? நான் வெளிச்சத்துல வாழ்றதை விட உயிரோட வாழ்றது ரொம்ப முக்கியம்ட்டான். ஏன் இங்க எவனுமே இல்லை கமிஷன். ஆந்திராவில் ஆத்து மணலை அள்ள முடியாது, கேரளாவில் ஆத்து மணலை அள்ள முடியாது, கர்நாடகாவில் ஆத்து மணலை அள்ள முடியாது, தமிழ்நாட்டில் அல்லாத எங்க போராடுறவனுக்கு தடியடி சிறை. இந்த 3 மாநிலங்களுக்கு தடை இல்லாது என் ஆற்று வளத்தை மண்ணை அள்ளி விற்கிறது யார்? கருணாநிதி, ஜெயலலிதா.